Welcome to All in One Nandini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். நூறு சதவீதம் கனவுல இதை பார்த்தீங்கன்னா கெட்டது நடக்குங்க. அது என்னது அப்படிங்கிறதும் அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறதும் இந்த கனவு ஏன் உங்களுக்கு வந்துச்சு அப்படிங்கிறதும் இந்த கனவு கண்ட பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே மாதிரி இதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை என்கிட்ட தொலைபேசி மூலமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கேன், அதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீடு மற்றும் கோவில் கட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? தொழில் சார்ந்த முயற்சிகளில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கக்கூடியதுங்க. வீடு பாறையாக இருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு பாறையாக இருப்பது போல கனவு கண்டால் ஆயுள் விருத்தி உண்டாகும், மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகுங்க. வீடு துடைப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு துடைப்பது போல் கனவு கண்டால் சில நிகழ்வுகள்னால ஒரு விதமான கவலைகளும் அதனால் மன தெளிவும் உண்டாகுங்க. வீடு தீப்பற்றி புகை மட்டும் தெரிவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் சில முடிவுகள்னால மாற்றமான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வீடு தீப்பற்றி கொள்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு தீப்பற்றி கொள்வது போல் கனவு கண்டால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் குறைவதற்கான சூழ்நிலை அமையும் என்பது அர்த்தம். வீடு தீப்பற்றி எரிவது போல் கனவு காண்பது அப்படிங்கிறது நெருங்கிய உறவினர்கள் கிட்ட இருந்து சுப செய்திகள் வரும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வீடு தீப்பற்றி அணைப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு தீப்பற்றி அணைப்பது போல் கனவு கண்டால் நெருங்கிய உறவினர்கள் பெண்கள் பூப்படைவார்கள் என்பதை குறிக்கிறது.
வீடு சாணத்தால் மூழ்கி இருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு சாணத்தால் மூழ்கி இருப்பது போல் கனவு காண்பது குடும்பத்துல பொருளாதார சிக்கல் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வீடு குடிப்போவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு குடிப்போவது போல் கனவு கண்டால் முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் என்பதை குறிக்கிறது. வீடு காலி செய்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? மாற்றமான சூழல்னால புதுவிதமான அனுபவம் உண்டாகும் என்பதை குறிக்கக்கூடியது. வீடு கட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? தொழில் சார்ந்த முயற்சிகளில் நுணுக்கமான திறன் மேம்படும் என்பதை குறிக்கக்கூடியது. வீடு கட்டுவதாக கனவு கண்டால் என்ன பலன்? வீடு கட்டுவதாக கனவு கண்டால் செல்வ வளம் அதிகரிக்கும். தொழிலில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி மேன்மையான சூழல் உண்டாகும். வீடு கட்டும் இடத்துல கோவில் இருப்பதாக கனவு கண்டால் என்ன பலன்? வீடு கட்டும் இடத்தில் கோவில் இருப்பதாக கனவு கண்டால் இல்லற வாழ்க்கையில் இருக்கும் பல குழப்பங்களுக்கு கூடிய விரைவில் சுபமான முடிவுகள் உண்டாகும். இருப்பினும் நீங்கள் நிதானத்தோடு செயல்படுங்க. வீடு கட்டிய பின் பால் காய்ச்சுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு கட்டிய பின் பால் காய்ச்சுவது போல் கனவு கண்டால் முயற்சிகள் மூலம் லாபம் பெருகும். வீடு கட்டி குடியேறுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு கட்டி குடியேறுவது போல் கனவு கண்டால் புதிய வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். முன்னேற்றமான சூழல் உண்டாகும்னு அர்த்தம். வீடு ஒட்டடை அடிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு ஒட்டடை அடிப்பது போல் கனவு கண்டால் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் பொருளாதார சிக்கல்கள் குறையும் என்பது அர்த்தங்க. வீடு எரிவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் வாழ்க்கையில் எதிர்பாராத சில மாற்றமான வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். வீடு எரியும் தருவாயில் பாம்பு துடித்து கொண்டு இருக்கையில் வீடு எரிந்து சாம்பலானது. அச்சமயம் உடனே நான் பரிகாரம் செய்ய கோவிலுக்கு செல்வதாக கனவு கண்டேன். இதற்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கனவு கண்டால் கிடைக்க இருந்த புதிய வாய்ப்புக்கான பலன்கள் பல எதிர்ப்புகளை தாண்டி கால தாமதமாக கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். வீடு எரிந்தது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வாழ்க்கையில புதிய சூழல்கள்னால மாற்றமான நிலை உண்டாகும் என்பதை குறிக்கக்கூடியது. வீடு உடைந்து மழைநீர் உள்ளே வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்?
பயனற்ற முயற்சிகள் மற்றும் செயல்பாடுகளில் கிடைத்த வாய்ப்புகள் தவறவிட்டு பின் அதை எண்ணி வருத்தம் கொள்வ கொள்வதற்கான சூழல் அமையும். அதனால கவனத்தோட செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். வீடு இடிவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? உறவினர்களால் துன்பங்கள் உண்டாகும் என்பதை குறிக்கக்கூடியது. வீடு இடிந்து விழுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு இடிந்து விழுவது போல் கனவு கண்டால் உறவினர்களால் துன்பம் உண்டாவதை குறிக்கிறது. மேலும் உறவினர்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல கவனம் வேண்டும். வீடு இடிந்து விழுவதாக கனவு கண்டால் என்ன பலன்? வீடு இடிந்து விழுவதாக கனவு கண்டால் கிடைக்கும் வாய்ப்புகளை தவறவிட்டு பின் அதை பற்றி சிந்தித்து வருந்துவீர்கள். செய்யும் பணிகள்ல காலதாமதம் உண்டாகலாம். வீடு இடிந்து விழுந்து எல்லோரும் இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? செய்யும் காரியங்களில் சற்று நிதானத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கிறது. விஷ்ணுவை கனவில் கண்டால் என்ன பலன்? விஷ்ணுவை கனவில் கண்டால் தொழில் சார்ந்த முயற்சிகள்ல முன்னேற்றம் உண்டாகும். விஷ்ணுவும் மகாலட்சுமியும் மல்லிகைப்பூ கொடுப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விஷ்ணுவும் மகாலட்சுமியும் மல்லிகைப்பூ கொடுப்பது போல் கனவு கண்டால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சுப செயல்கள் கைகூடும். விஷம் குடித்து இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விஷம் குடித்து இறப்பது போல் கனவு கண்டால் இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கும் என்று அர்த்தம். விஷப்பூச்சிகள் கனவில் வந்தால் என்ன பலன்? புதிய முதலீடுகளில் சற்று சிந்தித்து செயல்படுறது நல்லது. விவாகரத்து ஆவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் மனதில் இருந்து வந்த கவலைகள் அகலும் என்பதை குறிக்கக்கூடியது. விவசாயியை கனவில் கண்டால் என்ன பலன்? விவசாயியை கனவில் கண்டால் எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். விவசாயம் செய்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விவசாயம் செய்வது போல் கனவு கண்டால் தொழில் தொடங்க புதிய வாய்ப்புகள் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. விளக்கு ஏற்றுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விளக்கு ஏற்றுவது போல் கனவு கண்டால் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும் என்பதை குறிக்கிறது. விளக்கு ஏற்றும் போது விளக்கில் எண்ணெய் மிகுந்து விளக்கு அணைந்து விடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் என்பதை குறிக்கிறது.
விளக்கு அணைவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் செய்யும் வேலைகள்ல கவனம் வேண்டும் என்று அர்த்தம். விலை மாதுகளை கனவில் கண்டால் என்ன பலன்? தடைப்பட்டு வந்த காரியம் கூடிய விரைவில் நடைபெறும் என்பதை குறிக்கிறது. விலங்குகள் இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விலங்குகள் இறப்பது போல் கனவு கண்டால் முன்கோபத்தால் சில மனக்கசப்புகளும் அவப்பெயர்களும் நேரிடலாம். விற்ற கிணற்றை தோண்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் முடிந்த சில செயல்கள்னால மன வருத்தங்கள் ஏற்படலாம் என்பதை குறிக்கிறது. விறகை கனவில் கண்டால் என்ன பலன்? விறகை கனவில் காண்பது மிகவும் வாய்ப்புகளை சரியான முறையில பயன்படுத்தாமல் இருப்பதை குறிக்கிறது. விறகு வெட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விறகு வெட்டுவது போல் கனவு கண்டால் அனுபவம் இல்லாத புதிய துறையில் ஈடுபட்டு மனவருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். முக்கியமான முடிவுகளில் குடும்ப நபர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது நல்லதுங்க. விறகு வீட்டின் முன் எரிவது போல கனவு கண்டால் என்ன பலன்? ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. விறகு வாங்கி வீட்டில் அடுக்குவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விறகு வா விறகு வாங்கி வீட்டில் அடுக்குவது போல் கனவு கண்டால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்கிறது. விறகு தூக்குகிற மாதிரி கனவு கண்டால் என்ன பலன்? விறகு தூக்குகிற மாதிரி கனவு கண்டால் புதிய முதலீடுகள் தொடர்பான செயல்பாடுகள்ல கவனம் வேண்டும் என்பதை குறிக்கிறது. விறகு சுமப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? புதிய துறையில் ஈடுபட்டு மனவருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். விறகு கட்டையை கனவில் கண்டால் என்ன பலன்? விறகு கட்டையை கனவில் கண்டால் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை குறிக்கிறது. விறகு எடுத்துச் செல்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? மற்றவர்களின் பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது நன்மை அளிக்கும் என்பதை குறிக்கிறது. விரோதிகள் காவடி தூக்கி வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விரோதிகள் காவடி தூக்கி வருவது போல் கனவு கண்டால் எதிர்ப்புகளால் சில தர்ம சங்கடமான சூழலும் சில சாதகமான பலன்களும் உண்டாகும் என்பதை குறிக்கிறது.
விரும்பியவருடன் நிச்சயதார்த்தம் நடப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விரும்பியவருடன் நிச்சயதார்த்தம் நடப்பது போல் கனவு கண்டால் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். விருந்து சாப்பாடு போடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விருந்து சாப்பாடு போடுவது போல் கனவு கண்டால் எதிர்பாராத பொருள் வரவு உண்டாகும். விருந்தில் உண்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விருந்தில் உண்பது போல் கனவு கண்டால் திருமண தடை நீங்கும் என்பதை குறிக்கும். விருந்தில் அசைவ உணவு சாப்பிடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? விருந்தில் அசைவ உணவு சாப்பிடுவது போல் கனவு கண்டால் எதிர்காலம் சம்பந்தமான பணியால் சில இன்னல்கள் நேரிடலாம் என்று அர்த்தம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்ற கனவு வந்தால் கமெண்ட் பண்ணுங்க. உங்க கனவுக்கான பதில் வாட்ஸ்அப் மூலம் என்கிட்ட உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. நீங்கள் கண்ட கனவு எத்தனை நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா கமெண்ட்ல நோ டைம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க.
இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி, அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.